ஹாய், வணக்கம் உறவுகளே. இன்று திருமண நாள், பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள்ப்பா. இன்னைக்கு சண்டே, வீட்டில் மீன் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. என்ன மீன் பார்த்தீங்கன்னா, இதை பார்த்தீங்களா, நவரை. இந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்னோட ஸ்டைலில் நான் மீன் குழம்பு வைக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ கடாய் வச்சுட்டேன்ப்பா. ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடாகட்டும். இப்போ கடாய் நல்லா காஞ்சிச்சுப்பா. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கங்க. மீன் குழம்புக்கெலாம் நான்வெஜ்னாலே கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் தேவைப்படும். இப்போ குழம்பு செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஒரு வெங்காயம் எடுத்து வச்சிருக்கேன்ப்பா. கருவேப்பிலை, கொத்தமல்லி, இது பார்த்தீங்களா பச்சை மிளகா, தக்காளி வந்து 4 தக்காளி நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். எங்கள் 4 பேருக்கு நாளைக்கும் அது டிஃபனுக்கும் வரும். இந்த குழம்பு எக்ஸ்ட்ராவே வரும். இது பார்த்தீங்கன்னா புளியும் எடுத்து வச்சிருக்கேன். இந்த புளி பார்த்தீங்கன்னா 2 லெமன் சைஸ் புளி எங்களுக்கு, அதுக்கு எடுத்து வச்சிருக்கேன். எண்ணெய் காஞ்சிச்சுப்பா. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிய சொல்லவே மீன் குழம்புக்கு கொஞ்சம் வெந்தயமும் போட்டுக்கணும், டேஸ்ட் நல்லா இருக்கும். கடுகு பொரிஞ்சிச்சுப்பா. இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதனால நான் பெரிய வெங்காயம் போட்டுருக்கேன். இருந்தால் நீங்கள் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே கூடவே கருவேப்பிலை போட்டுக்கலாம். அது கூடவே பார்த்தீங்களா, இங்கே பார்த்தீங்களா கொத்தமல்லி காம்பு எடுத்து வச்சிருக்கேன். இந்த மாதிரி இருந்தால் நீங்களும் எடுத்து வச்சுங்க. இது குழம்புக்கு இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இது அப்படியே எண்ணெயில் வதங்க சொல்ல. இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்ப்பா. உப்பு போட்டு வதங்க சீக்கிரம் வதங்கிடும். வெங்காயம் பார்த்தீங்கன்னா இப்போ கண்ணாடி பதத்தில் வந்துருச்சு, நல்லா வதங்கிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம தக்காளியும் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டோம்ப்பா. அதுக்குள்ளே நம்ம இந்த புளியை கரைச்சி எடுத்துக்கலாம்ப்பா. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம மஞ்சத்தூள் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ குழம்பு மிளகாத்தூள் போடுறேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஸ்பூன் எங்களுக்கு. இப்போ இந்த இது மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் நல்லா வதங்கணும்ப்பா. எண்ணெயில் வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். பார்த்தீங்களா, நல்லா வதங்கி மசாலா எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த நேரத்தில் நம்ம புளி கரைச்சி வச்சிருக்கிறோம் இல்லையா, அந்த புளி கரைசலை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் எல்லாமே நீங்கள் இந்த நேரத்தில் பார்த்துக்கோங்க. குழம்பு வந்து ஒரு கொதி கொதிச்சு திக்கான உடனே நம்ம மீனை போட்டு இறக்கிடலாம். இப்போ மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த பச்சை வாசனை போகணும். அது வரைக்கும் இது வதங்கணும்ப்பா. இப்போ பார்த்தீங்கன்னாப்பா இது பாருங்க, நான் புளி கரைச்சது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப திக்காக இருக்குது பார்த்தீங்களா. இந்த நேரத்தில் நம்ம கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா குழம்பு கொதிச்சதுன்னா இன்னுமே திக்காகும். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்புக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுக்குங்க குழம்ப. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குழம்புலாம் கொதிக்கிறது முன்னாடி பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருந்தீங்களா, அந்த பச்சை மிளகாய் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இது குழம்போட சேர்த்து கொதிக்க சொல்ல அந்த ஃப்ளேவர் வந்து இன்னும் வேற லெவல் டேஸ்ட் கொடுக்கும் நம்மளுக்கு மீன் குழம்பு.
இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சு இது பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கா, பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ இந்த நேரத்தில் நம்ம மீனை உள்ளே போட்டுக்கலாம். இதை பார்த்தீங்களா, ஒருத்தர் ஒருத்தராக இறக்கிக்கலாம் அழகா. அவங்க நல்லா கொதிச்சு மேலே வருவாங்க. மீன் போட்டாச்சு. இது ஒரு 5 நிமிஷம் கொதிக்கிட்டோம்ப்பா. கொஞ்சம் சிம்லேயே கொதிக்கிட்டோம். ரொம்ப வேகமாக கொதிச்சுன்னா மீன் உடஞ்சிடும். சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. தட்டு போட்டு மூடிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட மீன் எல்லாம் நல்லா வெந்துடுச்சுப்பா. குழம்பு ரெடியாக ஆயிடுச்சு. இதை பார்த்தீங்களா வெந்து. இந்த நேரத்தில் இப்போ என்ன பண்ணணும்னா நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கி மீன் குழம்ப சாப்பிட வேண்டியது தான். கொத்தமல்லி தூவி குழம்ப ஆஃப் பண்ணிடலாம்ப்பா. கம கம கமன் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுப்பா. கம கமன்னு மீன் குழம்பு ரெடி ஆயிருக்குப்பா. என் ஸ்டைலில் இந்த மீன் குழம்பு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
அதெல்லாம் ஓகே, எப்போ சாப்பாடு போடுவ?
இப்ப சாப்பாடு இருக்குது. இந்த மீன் குழம்புக்கு சுட சுட சாப்பாடு போட்டு சாதத்தை பிசைஞ்சு கை நிறைய எடுத்து வாய் நிறைய சாப்பிடணும். அப்பதான் அதோடைய டேஸ்ட் வேற மாதிரி இருக்கும்.
Okay bye.
Okay bye.